முன்னேற்ற கழகத்துடைய ஊர் இந்த ஊர். இது கரூர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஊர் இந்த ஊர். கொட்டும் மழையில்தான் அறிஞர் அண்ணா அவர்கள் இதே நாளில் வடசென்னை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவில தொடங்கி வைத்த போது கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்தார்கள். கொட்டுகின்ற மழையில தொடங்கி வைத்த இந்த கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் மட்டுமல்ல, நூற்றாண்டு நாம் காணப்போகிறோம். உங்ககிட்ட பேசுறதை விட இந்த கொட்டு மழையிலும் உங்களுடைய எழுச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு. என்ன உணர்ச்சி, அடாடாடாடாடா, என்ன ஆர்வம்! என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் உடன்பிறப்புகளே, உங்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் தொலைக்காட்சியில நேரடியாக தொலைக்காட்சியில பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். அவர் வர முடியாத காரணத்தால் தான் அவருடைய பொறுப்பை இன்றைக்கு பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் ஏற்றுக்கொண்டு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வணக்கம். முதன்மை செயலாளர் கே நேரு அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் ஐ பெரியசாமி அவர்களே, திருச்சி சிவா அவர்களே, ஆ ராசா அவர்களே, என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களே, அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி உள்ளிட்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய கரூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே, மாவட்ட கழக ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளே, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய விருதாளர்களே, பல்வேறு அணிகளின் செயலாளர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த ஆண்டு முப்பெரு விழாவை கரூர்ல நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்னிடம் வந்தார். நானும் ஒப்புதல் அளித்தேன். பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள். நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு. நீங்க பார்த்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன். மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய வந்தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள். அதனாலதான் அவர் வெளியிலே இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க. ஆனா அவரை முடக்க முடியுமா? எடுத்த பணிய வெற்றிகரமா முடிச்சு காட்டுவார். நான் உறுதியா சொல்றேன், கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பெரு விழா நடந்திருக்காது. ஒட்டுகின்ற மழையாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நீங்க எல்லாம் குடையை பிடிச்சுக்கிட்டு நாக்களை தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, அது ஒன்றே சாட்சி. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கக்கூடிய கரூர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தலைமை கழகத்தின் சார்பிலும் என்னுடைய இருகரங்குவிப்பு என்னுடைய நன்றியை நான் அவர் அத்தனை பேருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். பதினாலு வயசுல கருப்பு சிவப்பு கொடி பிடிச்சு கழகம் கழகம்னு உழைக்க தொடங்கின என்ன இந்த இயக்கத்துடைய தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்க. ஓயாமல் உழைக்கிற உதய சூரியர்களான உங்களை ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது எனக்கு ஒரு புது எனர்ஜி வந்துடும். காடு மேடு, இரவு பகல், மழை வெள்ளம், அடக்குமுறைகள், போராட்டங்கள், சிறைச்சாலைகள்னு இங்கே எல்லோரும் போராடிதான் என்னை இன்றைக்கு நீங்க தலைவராக்கி இருக்கீங்க. மக்களுடைய ஆதரவோடு இன்னைக்கு நாடே திரும்பி பார்க்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் அரசையும் நீங்க தான் உருவாக்கி என்னை முதலமைச்சர் பொறுப்பிலே உட்கார வச்சீங்க. உங்களை சந்திக்கிறதை விட எனக்கு வேற என்ன மகிழ்ச்சி? முப்பது விழா என்றால் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த நாள், அறிவியக்கமாம் திராவிட முன்னேற்ற கழகம் உதயமான நாள் ஆகிய மூன்றையும் சேர்த்து இந்த திராவிட மாதத்துல முப்பது விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த விழாவில் நாம் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து அதில் உள்ள மேடு பள்ளங்களை திருத்திக்கவும், நாம் அடுத்து செல்ல உள்ள பாதையை வெற்றி பாதையாக செப்பனிடவும் ஓரிடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். கூடி களையும் விழாவாக இல்லாமல் அறிவார்ந்த உரையாடல்களை நிகழ்த்தி கருத்தாழமிக்க எண்ணங்களை பகிர்ந்து கொள்கைகளை கூர்தீட்டும் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் திராவிடர் கொள்கை தூக்கி பிடிச்சு உழைச்சவங்களுக்கு மரியாதை செஞ்சு விருதுகளை வழங்குகிறோம். இந்த ஆண்டு பகுத்தறிவு புகழ் தந்தை பெரியார் பெயரிலான விருதை கழகத்துடைய துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான என்னுடைய அருமை தங்கை கனிமொழி பெற்றிருக்கிறார். அவர் பார்த்தால் கனிமொழி, நாடாளுமன்றத்திலே பேசினால் கர்ஜனை மொழி. திராவிட இயக்கத்துடைய திருமகளா பெரியாரின் பேத்தியா பார்லிமெண்ட்ல ஒழிக்கிறார்.
அடுத்து பேரறிஞர் அண்ணாவின் பெயரிலான விருதை நம்முடைய அண்ணன் சுப சீதாராமன் அவர்கள் பெற்றிருக்கிறார். அரசு ஊழியராக இருந்த இவரை ராஜினாமா செஞ்சுட்டு வான்னு, கழக பணியாற்ற வான்னு நம்ம தலைவர் கலைஞர் அழைத்தார். எப்போதும் தலைவர் கலைஞருடைய சொல்ல தட்டாத உண்மையான தொண்டர் அண்ணன் சுப சீதாராமன் அவர்கள். அடுத்து தமிழக தலைவர் கலைஞர் பெயரிலான விருதை நூற்றாண்டு கண்டவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் அவர்கள் பெற்றிருக்கிறார். விசா காலத்துல ஓராண்டு காலம் என்னோடு ஒரே கொட்டடியில் இருந்தவர் அண்ணன் சோமா ராமச்சந்திரன் என்பது எனக்கு கிடைத்த பெருமை. அடுத்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பெயரிலான விருதை மறைந்த அண்ணன் குழித்துறை சிவராமன் அவர்களது குடும்பத்தினர் பெற்றிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் முதல் முதலா போட்டியிட்ட குழித்துறை தொகுதிக்கு அவர் அவருக்கு சிறப்பு செய்ய அறிவிச்ச இந்த விருதை அவர் பெற முடியாமல் போயிருந்தாலும் நம்முடைய இதயங்களில் அவர் குடியிருக்கிறார், நிறைந்திருக்கிறார். அடுத்து இனமான பேராசிரியர் பெயரிலான விருதை அண்ணன் மருதூர் ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். தலைவர் கலைஞரிட்ட கட்டளைகளை தவறாமல் நிறைவேற்றின செயல் வீரர் அவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஓயாமல் பாடுபட்டவர், இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அடுத்து என்னுடைய பெயரிலான விருது அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் பெற்றிருக்கிறார். மொழி போராட்டம் உருவாக்கின தலகத்தர்கள் அவரும் ஒருவர். கொங்கு வேளாளர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டியலை சேர்க்க அவருடைய லெட்டர்பேட்ல தான் கோரிக்கை ஏற்கப்பட்டது. தலைவர் கலைஞர் தன் கைப்பட எழுதினார். அடுத்து முரசொலி அறக்கட்டளையின் சார்பில்
சதீஷ், என்ன ஒரு ஃபோட்டோ.
முரசொலி செல்வம் பெயரிலான விருதை பெற்றிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள். திராவிட இயக்கம் வலியுறுத்தி வர சமூக நீதியை, மானுட பற்றை, மனித உரிமை சிந்தனைகளை ஆங்கில ஊடகங்களை எழுதி வர்றவர் மரியாதைக்குரிய ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள். அதே போல கழகத்தோட வெற்றிக்கும் புகழுக்கு அடித்தளமாக ஆணிவேராக இருக்கும் ஒன்றியம், பகுதி, நகரம், பேரூர் கழகம் ஆக இந்த அமைப்புகளோடு சேர்ந்து சிறப்பாக பணியாற்றின உடன்பிறப்புகளும் இங்கே வந்து விருது பெற்றிருக்கிறாங்க. விருது பெற்றிருக்கக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு விதத்திலும் பெருமைக்குரியவங்க. எனவே விருது பெற்றிருக்கக்கூடிய எல்லோரையும் தலைமை கழகத்தின் சார்பிலையும் கழக உடன்பிறப்புகள் சார்பிலும் உங்களின் ஒருவனாக நான் அத்தனை பேரையும் வாழ்த்துகிறேன்.
திறமை, உழைப்பு, அறிவு, ஆற்றல் ஆகியவற்றை ஒருங்கே பெற்ற தீரர்களின் கூட்டம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் வழி நின்று தமிழினத்தின் எழுச்சிக்காக, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க நாம. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். சாதாரண வெற்றி அல்ல, எதிரிகளையெல்லாம் கலங்கடிக்கக்கூடிய வெற்றியை பெற்று வந்திருக்கிறோம். இந்த வெற்றி பயணம் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் தொடரும். Dravida model two point O ஆட்சி நிச்சயம் அமையும். நான் பெருமையோடு சொல்றேன், இந்தியாவில ஆயிரக்கணக்கான அரசியல் இயக்கங்கள் இருக்கு. எந்த இயக்கத்திலும் உங்களை மாதிரி கொள்கை உணர்வோட தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க, இப்படி கடுமையா உழைக்க மாட்டாங்க. கழகம் நம்மை காத்தது, நாம் கழகத்தை காக்கணும் என்று உழைக்கிற உங்களை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியாது.
எப்பவுமே போட்டோ ஆக்ஷன்ல தான் எடுக்கணும்.
உங்களுக்கு தலைமை தொண்டனாக இருக்கிறது என் வாழ்க்கையில் நான் பெற்ற பெரும் பேறு.
வாய் அசையணும், கை அசையணும், முகம் அசையணும்.
உங்கள் உழைப்பை தொடர்ந்து கொடுத்து திராவிடம் உயர்த்த தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் களப்பணியாற்றணும். அதனால்தான் தொடர்ந்து திமுக ஆட்சி அமைஞ்சதுன்னு நம்ம புது வரலாறு படைக்கணும். வரலாறு படைக்கலாமா? வரலாறு படைக்கலாமா? தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? அதுக்காகத்தான் ஓரணியில் தமிழ்நாடு ஒரு பரப்புரையை முன்னெடுத்து
ஒரு போட்டோ மட்டும் ஒரு நிமிஷம் இருங்க.
தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் சென்று, எல்லா வீடுகளுக்கும் சென்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை நம்ம இயக்கத்துல ஒன்றிணைச்சிருக்கிறோம். ஒரு கோடி குடும்பங்கள் நம்ம நம்பி இணைந்திருக்காங்க என்றால் அந்த நம்பிக்கைக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரண் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதுக்கு துணையாக இருப்போம்னு அவங்களுக்கும் இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு இடையூறு செய்கிறது எந்த கொள்கைன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். அது காவி கொள்கை.
யாருப்பா அவன்?
ரெண்டாயிரம் ஆண்டுகளா அந்த கொள்கைக்கு எதிராக திராவிடம் இந்த இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கொள்கையோட அரசியல் முகம் யாரு? பாஜக. ஒன்றியத்தினால பாஜக அரசோடு நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பேசியிருக்கிறாரு? கடந்த அதிமுக ஆட்சியை காப்பாற்றுனத பாஜக தான் உண்மையை பேசியிருக்கிறார். அந்த கைப்பாவை அரசை தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிய திமுக தான் காரணம்னு நம்ம மேல பாஜக வன்மத்தை போட்டிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து முடக்கிடணும்னு நினைச்சாங்க. திமுக என்ன மிரட்டலுக்கு பயப்படுகிற கட்சியா? இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிச்ச வரலாறு உருவாக்கணுங்க நாம. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஹிஸ்டரி இருக்கு நமக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து எல்லா கட்சிகளுமே திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க. ஏன் இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்களே, இப்பவும் திமுகவுக்கு நாங்க தான் மாத்திரம் பேசுறாங்க. என்ன மாத்த போறாங்க? என்ன மாத்த போறாங்க? தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி இழுத்துட்டு போறாங்களா? நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா? மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க, மறைஞ்சு போனாங்க. ஆனா திமுக மட்டும் மாறல, தமிழ்நாட்டு மக்கள் மனசிலிருந்து என்றைக்கு மறையல. இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ். நம்முடைய கொள்கைதான் நம்முடைய பலம். நாம செய்ய வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில ஆட்சி பொறுப்பு ஏற்றோம். ஒரு பக்கம் நிதி பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் கொரோனா பெருந்தொற்று. இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகள்ல இந்தியாவில் எந்த மாநிலம் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டியிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு. நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக முன்னேற்றிருக்கிறோம்.
இதனாலதான் நம்ம திராவிட மாடல் அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது. வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க. அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர். எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணியும் இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார். பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் வாய் துடுப்போடு பேசிட்டு இருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை உரிமைகளை பேசிட்டு இருக்கிறார். கொள்கை இல்லாம துணை நடுங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்கன்னு நானும் விட்டுட்டேன். ரேடுகளிலிருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார். திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு அவர் திராவிடம்னா என்ன தெரியாம அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அதான் வெட்கக்கேடு. அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணாயிசம்னு சொன்னாங்க. அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமைசம்னு மாற்றி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார். முழுசா நினைஞ்ச பிறகு முக்காடு இருக்குன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் மாறி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? காலிலே விழுந்த பிறகு முகத்தை மூட கர்ச்சீப் எதுக்குன்னு தான் எல்லோரும் கேட்கிறாங்க. இது அவரோட தரந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? தேவையில்லைதான். ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கு. அதை வெறும் சொல்லால அல்ல, செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயண திட்டம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நமக்கு நம்மை காக்க நாற்பத்தி எட்டு, ஊட்டச்சத்தை உறுதி செய், தோழி விடுது, கலைஞர் கனவு இல்லம், உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் திட்டம், அன்பு கரங்கன்னு லிஸ்ட் பெருசா இருக்கு. என்னுடைய பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
காலைல அவசரமாக எங்கே போனாங்க தெரியுமா? பொம்பளைக்கு புடவை கொடுக்க போயிருந்தீங்க.
அது மட்டுமல்ல, ஒன்றிய பாஜக அரசோட மக்கள் விரோத செயல்பாடுகள் அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். தொகுதி மறைவர்னு சொன்ன உடனே அதை எதிர்த்து நிற்கிறோம். கவர்னரை வச்சு நம்மை முடக்க நினைச்சா சட்ட ரீதியா அதை எதிர்த்து நிற்கிறோம். முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டுக்கு அடித்தளம் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல, ஒன்றிய அரசுன்னு அழுத்தி சொல்றோம். இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிமிர்த்துகிறோம். இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைகுனிய விட மாட்டோம். அதனால்தான் சொல்றேன், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பட்டாளமே, தலைவர் கலைஞருடைய உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள், மறைவார்கள், கட்சிகள் வரும் போகும். ஆனால் தமிழ்நாட்டினுடைய தனிப்பெருமை நிரந்தரமானது. தமிழ் மொழியுடைய சீரழிவை நிரந்தரமானது. நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும். இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சு. இந்த மண்ணை காக்கிற பொறுப்பும் கடமையும் நமக்குத்தான் இருக்கு. டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க, ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க. நம் மாணவர்களை பழிவாங்கக்கூடிய நீட் தேர்விலிருந்து விலக்கு தர மறுக்கிறாங்க. நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிதியை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க. கீழடியின் தொன்மையை மறைக்கிறாங்க. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பேர்ல நம்மளோட வாக்குரிமையை பறிக்கிறாங்க. ஆனால் அண்ணாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்கே நோ என்ட்ரி தான். ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான். திணிப்புக்கு இங்கே நோ என்ட்ரி தான். மொத்தத்துல இங்க பாஜகவுக்கு நோ என்ட்ரி தான். இது பெரியார், அண்ணா, கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு. மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம். தமிழ்நாட்டில் வந்து உங்களுடைய மோடி மசாலா படிக்கிறீங்க, இன்னுமா எங்களை பத்தி உங்களுக்கு தெரியல?
இங்க இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த முப்பெரும் விழாவை டிவியில சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், குறிப்பா இளைஞர்களுக்கு சொல்லுறேன், தலைமுறை தலைமுறையா நாம போராடி எத்தனையோ பேர் உயிர்த்தியாகம் செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள் எல்லாம் நம் முன்னாலேயே பறிபோக அனுமதிக்கலாமா? பாஜகவை போய் நாம தடுத்து நிறுத்தலைன்னா அடுத்து மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கித்தான் நகருவாங்க. ஏற்கனவே காஷ்மீர் அதுல ட்ரையலை பார்த்துட்டாங்க. எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழின்னு ஒரு நிலை உருவானப்போ தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்திச்சோ, அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போரை நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு. நாம் இதை செய்யலைன்னா நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? இதுக்கு போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது? இதுதான் முக்கியம். இந்த போராட்டத்தில் முன்கள வீரனா உங்க கூட இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி எடுத்து ஜெயிலுக்கு போன இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன். இந்த மேடையில் என்று உறுதியோடு சொல்றேன், நம்ம தாய்மார்கள், சகோதரிகள், உழவர்கள், இளைஞர்கள், உழைப்பாளர்கள் எல்லோரும் நலனையும் காக்க தொடர்ந்து உழைப்பேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேவையானதை தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன். நமக்கு துணையா பெரியார், அண்ணா, கலைஞர் அவங்க விதைத்த என்ன உணர்வு நம்மிடத்தில் இருக்கு. எட்டு கோடி தமிழ் மக்களோட ஆற்றலும் ஆதரவும் நமக்கு பக்கபலமாக இருக்கு. இதே உறுதியோடு போராடுவோம். இப்ப நாம முன்னெடுக்கிற போராட்டம் ஒரு கட்சிக்கான போராட்டமோ, முதலமைச்சர் பொறுப்புக்கான போராட்டமோ, ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டமோ இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கான போராட்டம், தமிழ்நாட்டுக்கான போராட்டம். இதுக்கு தமிழ்நாடு முழுக்க ஓரணியில் திரளணும். இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உரைக்க சொல்வோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கீங்க. உடன்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்க வீட்டுக்கு திரும்பணும். அதிக பயணங்கள் வேண்டாம், பத்திரமாக வீட்டுக்கு போங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.